ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகர் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் முருகனடியார்கள் சேனலில் SUBRAMANYA BHUJAGAM தமிழில் பகுதி 15 உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். இப்பகுதியில் முருகனுக்கு சண்முகனுக்கு வேண்டுகோள் என்ற பகுதியை திருமதி ரேவதி சங்கரன் அவர்கள் இனிய இன்னிசை பாமாலையில் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். வரவேணும் அடியேன் முனே செந்திநாதன் மணிமாலை கேயூரமசை குண்டலங்கள் பிரகாசமிக மாடை உடையோடு கையில் பிசகாத வடிவேலின் மிகு சோதி வீச மிகு சோதி வீச. வரவேணும் அடியேன் முனே செந்திநாதன் மணிமாலை கேயூரமசை குண்டலங்கள் பிரகாசமிக மாடை உடையோடு கையில் பிசகாத வடிவேலின் மிகு சோதி வீச மிகு சோதி வீச.
கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு தலை முதல் கால் வரை இளநீர், சந்தனம், விபூதி மற்றும் பால் அபிஷேகத்தை இந்த படங்களுடன் உங்களுக்கு அர்ப்பணித்துள்ளேன். இனி வேண்டுகோள் பகுதியின் விளக்கம். மார்பில் ரவணத்தன மணி மாலைகளுடன், தோளில் ஆபரணங்களுடன், கையில் குறி பிசகாத வடிவேலின் மிகு ஜோதி வீசும் செந்திலாதிபதி அடியேன் முன் தோன்றி என்னை உய்விக்க வேண்டுகிறேன் என்ற கருத்துள்ள இந்த பாடலை பார்த்தோம். மீண்டும் நாளை தோத்திரங்கள் என்ற பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு வரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.